அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். BT BRT exam 2024 எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்ருப்பீங்க. உங்களால் முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு இருக்கக்கூடிய நாட்களை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக வரவிருக்கக்கூடிய டிஆர்பி தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் பெற்று நீங்கள் அனைவரும் வேலைக்கு செல்ல முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக முதல்ல மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன். இன்னும் நமக்கு வந்து பார்த்தோன்னா தேர்விற்கு சரியாக 14 நாட்கள் வந்து இருக்குது. இந்த 14 நாட்களில் எந்த அளவுக்கு மேக்ஸிமம் எஃபோர்ட் வந்து கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு கொடுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு 100% சிலபஸை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு போங்க. நம்ம இந்த இடைப்பட்ட நாட்களில் படிக்கிறது வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து மறந்து போகாது. தேர்வு அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் நம்ம யோசித்து பார்க்கும்போது கண்டிப்பாக ஞாபகம் வரும். நீங்கள் ஏற்கனவே படித்த பகுதிகளில் மறக்காமல் ரிவிஷன் பண்ணுங்கள். அதே போல் இந்த யூனிட்டை நான் இன்னும் படிக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் எந்த யூனிட்டையுமே நம்ம விட்டு வைக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட டாப்பிக்கும் விடக்கூடாது. என்ன முடியுதோ நம்மளால் முடிஞ்சது சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லா டாப்பிக்கும் அட்லீஸ்ட் ஒரு டைமாவது நம்ம வந்து ரீட் அவுட் பண்ணியிருக்கணும். ஒரு சில டாபிக் வந்து நம்ம ஒமிட் பண்ணிட்டு போவோம்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் ஒமிட் பண்ணி போகாமல் எல்லா டாப்பிக்குமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு படிங்க. அதே போல் இப்போ நம்மளுக்கு ஒரு 10 யூனிட்ஸ் இருக்குது அப்படின்னா இப்போ எனக்கு வந்து ஒரு 3-4 யூனிட் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பேன் நான். என்ன தான் நம்ம 10 யூனிட்டுமே நம்ம ஒரே அளவுகோலோட தான் படிச்சிருப்போம். பட் இருந்தாலும் அதில் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் நாட்டம் வந்து அதிகமாக இருக்கும்ல. அப்போ அந்த மாதிரி நாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய யூனிட்டில் வந்து இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்தணும். அதை மீண்டும் மீண்டும் பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நமக்கு தெரியாத யூனிட்டில் கூட நம்ம ஓரளவு கரெக்டாக ஆன்சர் பண்ணிவிடுவோம். தெரிஞ்ச யூனிட்டில் தான் அலட்சியமாக இருப்போம். நம்ம அதை படித்தது தானே பார்த்துக்கலாம், எப்படி வந்தாலும் ஆன்சர் பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு அலட்சியத்தோடு நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி இருக்கவே கூடாது. நான் வந்து எனக்கு தெரிந்த யூனிட்டில் தான் நான் வந்து இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்தி தப்பு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்தேன். எனக்கு அதே போல் கை கொடுத்த ஒரு 4 யூனிட் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட மேக்ஸிமம் மார்க் அந்த 4 யூனிட்லையுமே ஸ்கோர் பண்ண முடிஞ்சதுனால. அதுதான் சொல்கிறேன், நமக்கு தெரிஞ்சது அப்படின்னு எதுவுமே விட்டு வைக்காதீங்க. அதை தான் இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கணும். என்னென்னலாம் உங்களுக்கு தோணுதோ எல்லாமே படிக்கலாம். இப்போ வந்து இந்த 14 நாட்களில் 2 யூனிட்டு இந்த முதல் 2 நாள் அந்த மாதிரிலாம் நம்ம வந்து சொல்ல வரல. ஏன்னா இது உங்களுடைய பிளான் தான். நமக்கு என்ன தோணுதோ அதை செய்ய போகிறோம். ஆனால் நம்ம எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணிவிட்டு போயிடணும் எக்ஸாம் வரைக்கும், அவ்வளோதான். நீங்கள் வந்து எந்த யூனிட் வேணாலும் நம்ம பார்த்துக்கலாம். நமக்கு என்ன மைண்டுக்கு தோணுதோ அந்த யூனிட்டெல்லாம் பார்க்கலாம். நிறையாவுக்கு ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். நம்ம எல்லாம் நல்லா படிச்சிருப்போம். ஏதாவது டெஸ்ட் பேட்சோ இல்லை வேறு ஏதோ, இப்போ எல்லாருமே கொஷின் பேப்பருமே வச்சுருப்பீங்க. இது ஒரு முதன்முறையாக கொண்டு வரதால டிஆர்பி வெப்சைட்டில் வந்து நமக்கு அதிகமாக மாடல் கொஷின் பேப்பர் வந்து இல்லை, சுத்தமாக இல்லவே இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ யூடியூப்பில் நிறைய நிறைய சேனல்ஸ் வந்து நம்மளுக்கு கிளாஸஸ் கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் கேட்கக்கூடிய கொஷின்லாம் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். தெரியலன்னா வருத்தப்படக்கூடாது. இன்னும் நிறைய சரி நல்ல விதமாக தான் எடுத்துக்கணும். இன்னும் நம்ம நிறையாவுக்கு தெரிஞ்சிக்க முயற்சி பண்ணுவோம். தப்பு வர வர தான் திருத்திக்கணும். இங்கே தப்பு வரலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பரீட்சையில் தான் போய் தப்பு வரக்கூடாது. நம்ம என்னென்னலாம் தவறுகள் செஞ்சோம் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாமே சரி செஞ்சுக்கிட்டு தான் நம்ம தேர்வு அன்னைக்கு 7/1/2024 அன்னைக்கு தேர்வறைக்கு உள்ளே உட்காந்துருக்கும் போது இதெல்லாம் யோசிக்கணும். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாமில் இதை மாதிரிலாம் மிஸ்டேக் பண்ணோம், இடையில நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி தவறுகள்லாம் வந்தது, கண்டிப்பாக அந்த மிஸ்டேக் வந்து இன்றைக்கி செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும்.
அதனால் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். நீங்கள் படித்ததுலேருந்து கண்டிப்பாக வினாக்கள் வரும். கொஞ்சம் நம்மளுக்கு வந்து ஒரு வார்த்தை கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பார்த்து ஒரு கேள்வியை வந்து 2 முறை வாசிங்க, அவசரப்படக்கூடாது. வாசித்து பார்த்து 4 ஆப்ஷனை வந்து நல்லா படித்து பார்க்கணும். இந்த தொடர்புடையது எது இருக்குது அப்படின்னு. இல்லை ஒரு கேள்விக்கு வந்து விடை நம்மளுக்கு சரியாக தெரியலனா கூட ஒமிட் பண்ணுறதுக்கு சான்ஸு நம்ம நல்லா ஓரளவு பேசிக் தெரிஞ்சிருந்ததுன்னா சரி இந்த இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை, இப்போ இந்த ஆப்ஷன் வராது அப்படிங்கிறது ஒரு 3 ஆப்ஷன் நம்ம ஈஸியாக இது நம்ம கேன்சல் பண்ணிக்கலாம். அப்போ மீதி ஒரு ஆப்ஷன் தான் விடையாக இருக்கும். அப்போ அப்படிலாம் நம்மளுக்கு தெரியும் நிச்சயமாக. அதனால் நல்லா படிங்க, என்ன முடியுமோ மேக்ஸிமம் எஃபர்ட் வந்து கொடுங்க. அவ்வளோதான் என்னுடைய கருத்தை பொறுத்த வரைக்கும். இது வந்து ஒரு இறுதி வாய்ப்பாக தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, கிட்டத்தட்ட 2013 டெட்டு பாஸ் பண்ணவங்களுக்கு 2014 செப்டம்பரில் போஸ்டிங் கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட வந்து 9-10 வருஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நோட்டிஃபிகேஷன் விட்டு 2000 வேக்கண்ட் வந்து கால்ஃபர் பண்ணுறாங்க. அப்போ நினச்சி பாருங்கள், அடுத்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம யோசித்து பார்க்க வேணாம். அதனால் இதுதான் இறுதி வாய்ப்பாக எடுத்துக்கொண்டு அதை வந்து உங்களுக்கான வாய்ப்பாக நீங்கள் எல்லோரும் மாற்றிக்கணும் அப்படின்னு நான் விருப்பப்படுறேன். கண்டிப்பாக மாற்றிப்பீங்க எல்லாருமே. அதே போல் உங்களுடைய இலக்கு என்ன இருக்கணும், தயவுசெய்து மதிப்பெண்களை வந்து ஒரு இலக்காக வச்சிடாதீங்க. ஏன்னா முதன் முறையாக கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் டிஆர்பி இருந்திருக்கு. இப்போ நம்ம வந்து ஒரு பிளான் பண்ணுறோம், ஒரு 100 மார்க் எடுத்துகிட்டு நம்மளுக்கு வேலை கிடைச்சிடும், நீங்களாக ஒரு ராங் கால்குலேஷன் வந்து கொடுத்துடக்கூடாது. அதேமாதிரி நீங்கள் ஏன்னா அப்படி நம்ம மார்க் வந்து என்றைக்குமே ஒரு இலக்காக வச்சோம்னா நம்மளாவே ஒரு தப்பு கணக்கு போடுவோம். இந்த யூனிட்லையா ஒரு 10, இப்போ 10 யூனிட் இருக்குது, ஒரு யூனிட்டில் 15 மார்க் வருது, சரி இந்த யூனிட்டில் நம்ம 15க்கு 15 எடுத்துடலாம், இல்லை ஒரு 12 வச்சுப்போம். நம்மளாவே ஒரு ராங் கால்குலேஷன் கொடுத்து ஒரு சில டாபிக் ஒமிட் பண்ணுவோம், ஒரு சில யூனிட்டை வந்து படிக்க மாட்டோம். அப்படிலாம் இருக்கவே கூடாது. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா ஒரு யூனிட்லேயே கிட்டத்தட்ட பிஜிடிஆர்பி இப்போ ஒரு சராசரியாக வந்து 10 கேள்வி இருக்குங்கிற இடத்துல 20 கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு யூனிட்டில் கொஷினே கேட்காம கூட போயிருக்காங்க, ஒரு கேள்வி 2 கேள்விலாம் வந்திருக்கு. அதனால் நம்ம வந்து அந்த மாதிரியான முடிவுக்கெல்லாம் வர முடியாது. அதனால் மதிப்பெண்களை இலக்கு வைக்கவே கூடாது. நம்மளோட இலக்கு என்ன அப்படின்னு கேட்டோம்னா நம்ம ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகணும். வேலைக்கு போகணுங்கிறது தான் நம்மளோட இலக்கு. மார்க்கெலாம் நம்மளுக்கு தேவையில்லை, ஜாப் போகணும் அப்படின்னு நினச்சோன்னா நம்மளுக்கு வந்து பத்தாது. படிக்க படிக்க இன்னும் படிக்கணும், இன்னும் படிக்கணும், இன்னும் படிக்கணுங்கிற ஆர்வம் மட்டும்தான் இருந்துகிட்டே இருக்குமே தவிர மார்க் வந்து போதும் அப்படின்னு நம்மளுக்கு எப்பயுமே நினைக்க மாட்டோம். ஆனால் நீங்கள் ஒரு மார்க் மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அப்போ நம்ம நீங்களாவே மனசு தேர்த்திப்பீங்க. சரி இந்த டாப்பிக்லேருந்து வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சும்மா ஏனதனமாக ஒரு முறை வாசிச்சு விடு அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் வேலைக்கு போகணுங்கிற ஒரு இலக்கு வச்சுட்டிங்கன்னா எதுவுமே உங்களுக்கு வந்து இந்த கடமைக்கெல்லாம் செய்ய முடியாது, கடமைக்கு செய்யவும் மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு எண்ணம் வராது. நம்ம வேலைக்கு போகணும், இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, நிச்சயமாக உங்களுக்கு வந்து வேலை கிடைக்க தான் போகுது. நாள் குறைய குறைய உங்களுடைய செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து அதிகமாகிட்டு தான் போயிட்டுருக்கணும். அதனால் தன்னம்பிக்கை, விடாமுயற்சி ரெண்டுமே தொடர்ந்து செய்யுங்க. நிச்சயமாக நீங்கள் எல்லாருமே வேலைக்கு போயிட்டு தான் போகிறீங்க. ஹார்ட் ஒர்க் பண்ண எல்லாருமே எனக்கு தெரிஞ்சு வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. இடையில வந்து விட்டுறக்கூடாது. நம்ம எந்த விதமான காரணங்கள் வந்து சொல்லக்கூடாது. சூழ்நிலைகளை வந்து உங்களுக்கு ஏற்றற்போல் நீங்கள் எல்லாம் மாற்றிக்கணும். இன்னும் இவ்வளோ நாளில் முடிக்க முடியுமா, ரிவிஷன் பண்ண முடியுமான்னு யோசிக்க வேணாம். இவ்வளவு தான் நாள் இருக்குது, முடியுங்கிற நம்பிக்கையோடு படிங்க. நிச்சயமாக உங்களால் ஃபுல் ரிவிஷன் வந்து கொடுக்க முடியும், நல்லா எக்ஸாம் எழுத முடியும். அனைவருக்கும் மிக்க நன்றி.